எவ்வளவு பலத்தை வேணா கூட்டிட்டு வாங்க, எங்ககிட்டயும் பலம் இருக்கு, மிகப்பெரிய பலத்தோடு நாங்க வரப்போறோம் என்டிஏ அலையன்ஸ் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம் ம்
இப்போ அந்த மிகப்பெரிய பலம்
அதாவதுங்க நான் என்ன சொல்கிறேன்னா, அடிப்படையில் ஒரு உண்மை என்னன்னா, அதிமுகக்கும் திமுகக்கும் மூன்றுலேருந்து நான்கு சதவீதம் தான் வாக்கு விகிதாச்சாரம். இந்த மூன்று நான்கு வாக்கு விகிதாச்சாரத்தை ஒருத்தர் வாங்கணும்னா போய் மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணி மக்கள் பிரச்சனையை புரிந்து மக்களுக்கு எதெல்லாம் தேவையோ, உதாரணத்துக்கு இப்போ திமுக அரசு கரண்ட்டு பில்லை வந்து ஏற்றிட்டாங்க, மக்கள் பாதிக்கிற அளவுக்கு ஏற்றிட்டாங்க. ஐயோ அம்மாவன் வயிற்றுல அடிச்சுன்னு போகிற அளவுக்கு வரப்போகுது ஏப்ரல் மேலே கரண்ட்டு பில்லு. ஏன்னா வருஷம் வருஷம் அஞ்சு அஞ்சு விழுக்காடு ஏறுது, சொத்து வரி தண்ணி வரி ஏற்றிட்டாங்க. இப்போ இதை குற்றச்சாட்டு சொல்கிறீங்க இல்லையா, இதே நேரத்தில் விஜய் அவர்களுக்கு இப்படி இந்த கம்பளம் போட்டு விசிறி விடாமல் ஜிஎஸ்டி வரைய நீக்கினீங்க ஒரு சில விஷயம். இந்த பெட்ரோல் டீசலுக்கு ஜிஎஸ்டி வேணாம், அது ஸ்டேட் வேல்யூ ஆடட் டேக்ஸில் இருக்குது, இல்லை அதை நாங்கள் ஜிஎஸ்டிலே கொண்டு வந்து அஞ்சு சதவீதம் தான் டேக்ஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி தொண்ணூறுரூவா நூறுரூவா கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் டீசலு ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு கொடுத்தா மக்கள் உங்கள் பேச்சு கேட்பாங்கல்ல. நீங்கள் அப்போ பலவீனமாக இருக்கிற நீங்கள் பலசாலியாக ஆவீங்கல்ல. அந்த சிந்தனைலாம் வரவே மாட்டேங்குது. இவர் வருவாரா, அவர் வருவாரா, அந்த ஊழல்வாதி நம்மக்கிட்ட வந்து சேருவாரா, அந்த கட்சியை உடைக்கலாமா, இங்கே ஒரு செங்கோட்டையனை வந்து சீண்டி விடலாமா, இல்லை தொண்டாமுத்தூரில் போய் எதனா பிரச்சனை கிளப்பி விடலாமா, இப்படி இந்த அரசியல் இரண்டாம் கட்ட அரசியல் தானே பண்றீங்க.
எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஆதரவு, எங்களுக்குள்ள ஒரு நாங்கெல்லாம் வந்து திமுக எதிர்க்கிறோம்.
என்ன எதிர்கட்சிக்கு ஆதரவு? நான் எப்படி என்ன பண்ணோம்? சிபிஐ இப்போ சிபிஐக்கு வழக்கு மாத்தியாச்சு. சிபிஐ என்ன பண்ணணும்? இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க சாமி, ரைட்டுங்களா? அதுல தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. சிபிஐ என்னை வந்து இப்படி தான், வா ராஜா நல்லா இருக்கியா, சாப்பிடு ராஜா, நீ போயிட்டு பெயில் கீழ் எதனா கிடச்சதுன்னா வாங்கிக்கின்னு வாங்க, அது வரையும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், இப்படி சிபிஐ சொல்லுமா? எனக்கு சொக்காயை பிடிச்சி நாலு பேர் எதிர்லையோ இல்லை இருட்டுலையோ மறைமுகமாக தூக்கிட்டு போய் விசாரிக்க மாட்டாங்க. அப்போ இது இதெல்லாம் மக்கள் பார்க்கும்போது இதெல்லாம் புரியாதா? நீங்கள் கூட்டணி யார் யாரோடனா வச்சுக்கலாங்க, ஒரு சில விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ண. விஜய்க்கு வரக்கூடிய அந்த வாக்குகள் இருக்குல்ல, அது கிடைக்குமான்றதுனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. இன்னொன்று ஒரு விஷயம் அவங்களுக்கு புரியல, எல்லாமே முப்பது சதவீதம் நாற்பது பத்திரிகையாளர்கள் திட்டமிட்டு அதிமுகவை பலவீனமாக காட்டுறதுக்கு விஜயை தூக்கி விடுறாங்க.